மதுரை 3 மாவடிக்கு அருகில் வந்து ஒரு 4 வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு, டபுள் பெட்ரூம், சின்ன வீடு தான். 6000 ரூபா வாடகை, அட்வான்ஸ் வந்து 30,000 ரூபா. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ரெண்டாவது வீடு வந்து 3 மாடிக்கு பக்கத்தில் தான் வரும். 7000 ரூபா வாடகை, கிரவுண்ட் ஃப்ளோரு, ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன். வீடு பெரிய வீடு தான். 7000 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு. இன்னொரு வீடு இண்டிவிஜுவல் ஹவுஸு, வீடு பெரிய வீடு, 12,000 ரூபா வாடகை, தனி வீடு, double bedroom, hall, kitchen, car parking, bike பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. தனி வீடு. வாடகை வந்து 12,000 ரூபா, அட்வான்ஸ் வந்து 1 லட்சம் வரும். இன்னொரு வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. வாடகை வந்து 10,000 ரூபா, டபுள் பெட்ரூம் தான். 2 bedroom, hall, kitchen, bike parking தான் வரும். வாடகை வந்து 10,000 ரூபா, அட்வான்ஸ் 50,000 ரூபா. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். அதில் வந்து ஒரு வெஸ்டர்ன், ஒரு இந்தியன், ரெண்டு டைப்பில் வந்துடும் பாத்ரூமு. மொத்தம் 4 வீடு இருக்குது 3 மாடி பக்கத்துலேயே. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் காசு வந்து அரை மாதம் வாடகை, அதாவது 15 நாள் வாடகை வாங்குவோம்.